நான் வந்து கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறேன். பேத்தி கொத்தமல்லி சட்னி கேட்டால் அதுக்காக கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புளி, பெருங்காயம், உப்பு, பொட்டுக்கடலை. வாணலியில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு பெருங்காயத்தை பொரிச்சுக்கணும். பெருங்காயம் அந்த பாருங்க பொரிஞ்சிடுத்து. பெருங்காயம் பொரிஞ்சு அந்த எண்ணெயிலேயே பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி போடணும், இல்லாட்டி வெடிக்கும். அதில் எண்ணெய் பூந்ததுன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ரெண்டாக உடச்சி போடணும் பெருங்காயம் மிளகாயை. நம்ம காரத்துக்கு தகுந்தது வச்சுக்கலாம் மிளகா. அவ்வளோதான். இதை எடுத்துக்க வேண்டியதுதான். இதை எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே கடுகு தாளிச்சுப்போம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்செடுத்து பொரிஞ்சதுலேயே ரெண்டு கருவேப்பிலையை போட்டுப்போம். அதுலேயே வறுபட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மிளகா, பெருங்காயம், புளி, தேங்காய், பொட்டுக்கடலை பாருங்க, பொட்டுக்கடலை அவ்வளோ போட்டால் போதும். போட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மல்லித்தழையை போடணும். இந்த மல்லி வச்சுருக்கேன். இந்த மல்லியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து இதை அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு அப்புறம் இந்த மல்லித்தழையை போடணும். உப்பு தேவையான அளவு உப்பு. தேங்காய், மிளகா, பொட்டுக்கடலை, உப்பு, புளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ கொத்தமல்லி அரவானது கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுக்கணும். வாஷ் பண்ணி வச்சுருக்கோங்கள, அந்த கொத்தமல்லியை போட்டு ஒரு சுற்று விட்டு அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். கொஞ்சம் தண்ணி விட்டு, கெட்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி போட்டுக்கலாம். கடுகு, கருவேப்பிலை அதை போடுறோம். அதில் இது நல்லா கலந்துட்டு நம்ம தோசையோ இட்லியோ ஊற்றிக்கலாம். உப்புமாவுக்கும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக ஈஸியாக முடியும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து உடனே செய்யறது சரியாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பேத்தி சேனலுக்கு.